திருநீலக்குடி. தனக்கென்று ஓர் உருவம், ஒரு நாமம் இல்லாதவர்தான் இறைவன் என்றாலும் நாம் அவரை அவருடைய திருவிளையாடல்களின் அடிப்படையில் காலசம்ஹாரர், கஜசம்ஹாரர், நடராஜர், திரிபுராந்தகர் என்ற எண்ணற்ற திருப்பெயர்களால் அழைத்து போற்றுகிறோம். அவருடைய திருப்பெயர்களில் மிகவும் உன்னதமானதும் தியாகத்தின் சிறப்பை போற்றுவதாகவும் அமைந்திருப்பது திருநீலகண்டர் என்னும் திருப்பெயராகும். தேவர்கள் அமிர்தம் பெற வேண்டி பாற்கடல் கடைந்த போது வெளிப்பட்ட ஆலகால விஷத்தின் கொடுமையிலிருந்து இந்த உலகத்து உயிர்களை காப்பதற்காக தாம் உகந்து ஏற்றுக்கொண்ட தியாகத்தின் காரணமாக ஏற்ற திருப்பெயர்தான் திருநீலகண்டேஸ்வரர். சிவபெருமான் அந்த திருப்பெயரில் அருளும் திருநீலக்குடி அருள்மிகு மனோக்கியநாதர் என்னும் அருள்மிகு திருநீலகண்டேஸ்வரர் திருக்கோயிலையே இன்றைய தெய்வ தரிசனம் பகுதியில் நாம் தரிசிக்க இருக்கிறோம். நெடுஞ்சாலையிலிருந்து கோயிலுக்கு செல்ல பிரியும் கிளை சாலையின் தொடக்கத்தில் அலங்கார வளைவு அமைந்திருக்க அதன் மீது விநாயகர், முருகர் இரு புறங்களிலும் இருக்க நடுவில் அமைந்திருக்கும் சிவலிங்கத்தை ஓர் அம்பிகை வழிபடும் சிற்பம், மற்றொரு அம்பிகையின் சிற்பம் காட்சி தருகின்றன. கிளைச்சாலை வழியாக கோவிலுக்கு செல்கிறோம். சுற்றிலும் தென்னை மரங்களும் செடி கொடிகளும் பசுமையாக காட்சி தர கோயிலுக்கு வெளியில் தேவி தீர்த்தம் என்ற பெயரில் திருக்குளம் அமைந்திருக்கிறது. கோயிலுக்கு முன்பாக கொட்டகையும் அதன் பின்னணியில் 7 கலசங்களுடன் கூடிய ராஜகோபுரத்தையும் தரிசிக்கிறோம். நீண்டு நெடிதுயர்ந்த மதில் சுவர்களுடன் கூடிய கோயிலின் ராஜகோபுரத்தில் திருக்கயிலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான ஸ்ரீ மனோக்கியநாத சுவாமி திருக்கோயில் என்ற பெயர் பலகை வைக்கப்பட்டிருக்கிறது.
ராஜகோபுரத்தை கடந்ததும் பலிபீடம் மற்றும் கொடிமரம் அமைந்திருக்க, கொடிமரத்தை அடுத்து நந்தி மண்டபம் சிற்ப வேலைப்பாடுகளுடன் அழகாக அமைந்திருக்கிறது. நந்தி மண்டபத்தின் மீது மானும் மழுவும் ஏந்திய சிவபெருமான், நந்திகள் சூதை வடிவச் சிற்பங்களாக காட்சி தருவதை காண்கிறோம். மண்டபத்துள் நெற்றியில் சந்தன பொட்டு துலங்க, கழுத்தை சாமந்தி மாலை அலங்கரிக்க நந்தியம் பெருமான் காட்சி தருகிறார். நந்தி மண்டபத்தை அடுத்து தெரியும் நீண்ட சுவர்களுடன் கூடிய முகப்பு மண்டபத்தின் மீது ஈஸ்வரனை பூஜிக்கும் தவக்கோல அம்பிகை, மற்றொரு அம்பிகை, அமர்ந்த கோலத்தில் விநாயகப் பெருமான், முருகர் ஆகியோரின் சுதை வடிவ சிற்பங்கள் அமைந்திருக்கின்றன. நந்தி தேவரின் அனுமதி பெற்று மிக பெரிய சுற்று பிராகாரத்தை வலம் வருகிறோம். பிராகாரத்தில் ஒரு கலசத்துடன் கூடிய தனிச்சந்நிதியில் கன்னிமூல கணபதி திருக்காட்சி அருள்வதை தரிசிக்கிறோம். அவருக்கு அருகில் மார்க்கண்டேயர் பூஜித்த சிவலிங்கமும் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருப்பதை தரிசிக்கிறோம். கோஷ்டமூர்த்தியாக தனிச்சந்நிதியில் மஞ்சள் நிற ஆடை உடுத்தி சின் முத்திரை காட்டி சனகாதி முனிவர்களுக்கு உபதேசம் செய்யும் கோலத்தில் காட்சி தரும் தென்முகக் கடவுளாம் தட்சிணாமூர்த்தியை கண்குளிர தரிசிக்கிறோம். சந்நிதி விமானத்துக்கு அழகு சேர்க்கும் வகையில் பல தெய்வ திருவுருவங்களின் சிற்பங்கள் அமைந்திருப்பதை காண்கிறோம். இந்த தலத்துக்குரிய தல விருட்சம் பஞ்சவில்வ தளம் என்றாலும் பலாமரமும் விசேஷமான தல விருட்சமாக உள்ளது. இந்த மரத்தில் பழுக்கும் பழங்களை முதலில் இறைவனின் சந்நிதியில் வைத்து நைவேத்தியம் செய்த பிறகே எடுத்துச் செல்ல வேண்டும் என்பது நியதி என்கிறார்கள் பக்தர்கள்.
இப்போது நாம் ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமியை தரிசிக்கிறோம். இச்சா, கிரியா, ஞானம் என்னும் மூன்று சக்திகளுடன் கூடிய வஜ்ர வேலினை கையில் ஏந்திய கோலத்தில் காட்சி தருகிறார் முருகப்பெருமான். பாலமுருகனாக காட்சி தந்தவர் அடுத்துள்ள சந்நிதியில் இரு புறங்களிலும் வள்ளி தெய்வானை நின்ற கோலத்தில் இருக்க, நடுவில் மயில் மீது அமர்ந்த கோலத்தில் காட்சி தரும் ஸ்ரீ சண்முக சுவாமியை தரிசிக்கிறோம். காசி விஸ்வநாதர் விசாலாட்சியுடன் தனிச்சந்நிதியில் காட்சி தருகிறார். சரஸ்வதி, மகாலட்சுமி, ஸ்ரீ பிரம்மலிங்கம் ஆகிய சந்நிதிகளையும் தரிசிக்கிறோம். மற்றொரு சந்நிதியில் சிரஞ்சீவித்துவம் பெற்ற மார்க்கண்டேயர் தலையில் பரிவட்டம் கட்டிய கோலத்தில் காட்சி தருகிறார். கோயில்களில் கோஷ்டமூர்த்தியாக காட்சி தரும் துர்க்கை இந்த கோயில் பிராகாரத்தில் தனி கோயிலில் காட்சியருள்வதை தரிசிக்கிறோம். உள் பிராகாரத்தில் தேவாரம் பாடிய மூவரும் திருவாசகம் அருளிய மாணிக்க வாசகரையும் தரிசிக்கிறோம். அவர்களைத் தொடர்ந்து ஸ்ரீ நர்தன விநாயகர், முருகன், பைரவர் சந்நிதிகளையும் தரிசிக்கிறோம். சூரியன் மற்றும் நவகிரகங்களை தரிசிக்கிறோம். இறைவனின் சந்நிதியில் இரண்டு அம்பிகைகள் சந்நிதி கொண்டிருக்கின்றனர். முதல் சந்நிதியில் அருள்பவள் அருள்மிகு தவக்கோல அம்பிகை. சிவபெருமான் ஆலகால விஷத்தை அருந்திய போது இறைவி அவருடைய கழுத்தை பிடித்து விஷம் உடலில் பரவாமல் தடுத்தாள். அதன் காரணமாக இறைவனின் கழுத்தில் தங்கிய விஷம் நீல நிறமாகி இறைவனுக்கு நீலகண்டேஸ்வரர் என்ற திருப்பெயர் ஏற்பட்டது. மேலும் விஷத்தினால் அவருக்கு பாதிப்பு ஏதும் ஏற்படாமல் இருக்க அம்பிகை இந்த தலத்தில் தேவி தீர்த்தம் என்ற பெயரில் தீர்த்தம் உருவாக்கி அதில் நீராடி தவக்கோலம் பூண்டிருப்பதாக தல வரலாறு கூறுகிறது.
இந்த அம்பிகையை நேரில் சென்றுதான் தரிசிக்க வேண்டும். அப்படி தரிசிப்பவர்களுக்கு விஷத்தினால் பாதிப்பு ஏற்படாது என்பது ஐதீகம். அனைவரும் அவசியம் தரிசிக்க வேண்டிய அம்பிகை இவள் என்று சிலிர்ப்புடன் சொல்கிறார்கள் பக்தர்கள். இந்த அம்பிகை சந்நிதிக்கு முன்பும் பலிபீடமும் நந்தியும் இருப்பதை காண்கிறோம். அடுத்துள்ள சந்நிதியில் இந்த தலத்துக்கு உரிய அம்பிகை ஸ்ரீ அனுபமஸ்தினி என்னும் அழகாம்பிகை என்னும் திருப்பெயருடன் தாமரை பீடத்தின் மீது நின்ற திருக்கோலத்தில் மங்களகரமான மஞ்சள் நிற புடவை உடுத்தி நின்ற திருக்கோலத்தில் மங்களகரமான மஞ்சள் நிற புடவை உடுத்தி மேலிரு கரங்களில் பற்றறுக்கும் பாசமும் நீலோத்பலமும் ஏந்தி கீழிரு கரங்களில் அபய வரத ஹஸ்தம் காட்டி எழிலார்ந்த திருக்கோலத்தில் காட்சி தருகிறாள். கொண்ட பெயருக்கேற்ப அழகு திருக்கோலத்தில் காட்சி தரும் அம்பிகையை மன நிறைவுடன் தரிசிக்கிறோம். இந்த அம்பிகையின் சந்நிதியிலும் பலிபீடமும் நந்தியும் காட்சி தருகின்றனர். இப்போது ஐயனின் சந்நிதியை தரிசிக்கச் செல்கிறோம். சந்நிதியில் இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்மிகு மனோக்கியநாதர் என்ற திருப்பெயரில் அருட்காட்சி அருள்கிறார்.
சுவாமிக்கு எவ்வளோ நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணாலும் சாமி மேல செய்து விடுறதுனால இத்தலத்திலே ஒரு மானிடனுக்கு மிகப்பெரிய வியாதி, ருணரோகம் இவ்வாறு உள்ளவர்கள் இத்தல இறைவனிடம் அபிஷேகம் செய்த தைல எண்ணெயினால அதை வாங்கி பிரசாதமாக சாப்பிட்டால் அந்த வியாதி ருணரோகம் நிவர்த்தியாகும். மாறி இந்த சிவாலயத்திலே மார்கண்டே பெருமானுக்கு என்றும் 16 என்கின்ற வரத்தை இறைவன் அனுகிரகம் பண்றார். மார்கண்டே பெருமான் ஸ்தல இறைவனை வந்து வழிபடுறார். வழிபடும் பொழுது என்றுமே 16 என்கின்ற சிரஞ்சீவி பதம் வேண்டி சிவபெருமானை வழிபடுறார். அதனால்தான் இந்த சிவபெருமானுடைய திருநாமம் மனோக்யநாதர். ஒரு மனிதனுடைய மனமானது 1000 சிந்தனைக்கு உட்பட்டதாக இருக்கும். நல்லது கெட்டது எல்லாமே அந்த மாதிரி அந்த மனதில் என்ன பிரார்த்தனை செய்கிறோமோ அதே வரத்தை இறைவனாக இங்கே அனுகிரகம் செய்கிறார். அதனால்தான் மார்கண்டேய பெருமானுக்கு இந்த தலை இறைவனை வழிபடும் பொழுது என்றும் 16 என்கின்ற வரத்தை அவர் வாங்கிக்கிறார். அதனால்தான் இந்த சிவாலயத்தில் எந்த ஒரு மாநிலனுக்கு ஆயுஷ்ய ஹோமம், ஒரு மனிதனுடைய 60ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம் என்கின்ற சிரஞ்சீவி பதத்திற்காக இத்தலை இறைவனை ஆயுஷ்ய ஹோமம் பண்ணுவதனால் அந்த மானிடர்களுக்கு நீண்ட ஆயுள் வரப்பிரசாதம் கிடைக்கும். உலகத்திலே தலத்தில் ஒரு மட்டுமே சுவாமிக்கு மகிஷ தானம் என்று சொல்லக்கூடிய எரும மாடுனால தானம் செய்து நாளைக்கு இறக்கக்கூடிய மனிதனாக இருந்தாலும் தலை இறைவனுக்கு அந்த தைலாபிஷேகம் பண்ணிண்டால் ஒரு மனிதனுக்கு ஆயுள் விருத்தி உண்டாகும். ஒரு மனிதனுடைய ஆயுள் சிரஞ்சீவி பாகத்தை இறைவன் இங்கே அனுகிரகம் செய்கிறார். மாதிரி தலத்தில் இறைவன் மார்கண்டேய பெருமான் பூஜை பண்ணதுனால சப்தஸ்தானமாக சென்று விடுவார். இச்சிவாலயத்தை சுற்றி 7 சிவாலயங்கள் உள்ளது. இந்த 7 சிவாலயத்துக்கு பிரதான க்ஷேத்திரம். எதற்காக வருஷத்துக்கு ஒரு நாள் இறைவன் இந்த 7 சிவாலயத்தை செல்கிறார் அப்படின்னா, ஒரு மனிதன் 7 ஜென்மால செய்யக்கூடிய பாவங்களும் சாபங்களும் தலை இறைவனை வழிபடும் பொழுது நிவர்த்தியாகும்.
இப்போது ஐயனின் சந்நிதியை தரிசிக்கச் செல்கிறோம். சந்நிதியில் இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்மிகு மனோக்கியநாதர் என்ற திருப்பெயரில் அருட்காட்சி அருள்கிறார். இவருக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்வது மிகவும் விசேஷம். எவ்வளவு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்தாலும் ஒரு துளி கூட இல்லாமல் மொத்த எண்ணெயையும் சுவாமியின் திருமேனி அப்படியே உறிஞ்சி விடுவதைக் கண்டு பக்தி பரவசத்தில் சிலிர்த்து பார்க்கிறோம். 5-6 லிட்டர் நல்லெண்ணெய் அபிஷேகத்துக்கு பிறகும் மற்ற திரவியங்களால் அபிஷேகம் நடைபெறுவதை தரிசிக்கிறோம். அபிஷேகம் நடைபெறுவதை தரிசித்தபடி இந்த ஆலயத்தின் தல வரலாற்றையும் மார்க்கண்டேயருக்கும் இந்த கோயிலுக்கும் உள்ள தொடர்பையும் அறிந்து கொள்கிறோம். முன்பொரு யுகத்தில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் எப்போதும் சண்டை நடந்து கொண்டே இருந்தது. எப்போதுமே தேவர்களுக்குத்தான் அதிக இழப்பு ஏற்படும். அசுரர்களால் தங்கள் உயிருக்கு ஆபத்து ஏற்படாமல் இருக்க உரிய வழி கேட்டு தேவர்கள் பிரம்மதேவரிடம் சென்று ஆலோசனை கேட்டனர். பின்னர் திருமாலின் ஆலோசனைப்படி ஒருபுறம் அசுரர்களும் மறுபுறம் தேவர்களும் பாற்கடலை கடைந்தனர். அப்போது ஏற்பட்ட ஆலகாலத்தை தாம் பருகி உலகத்தை காப்பாற்றினார் சிவபெருமான். ஆலகாலம் அருந்திய சிவபெருமானின் கழுத்தை மென்மையாக அழுத்தி விஷம் கீழே இறங்காமல் பார்த்து கொண்டாள் அம்பிகை. விஷம் கழுத்திலேயே தங்கி இறைவன் திருநீலகண்டர் என்னும் திருப்பெயர் பெற்றார் என்கிறது தல வரலாறு. 16 வயதுதான் ஆயுள் என்று நிர்ணயிக்கப்பட்டு மிருகண்டு முனிவருக்கும் மருத்துவதிக்கும் பிறந்தவர் மார்க்கண்டேயர். தன் ஆயுள் முடிவை தெரிந்து கொண்ட மார்க்கண்டேயர் ஒவ்வொரு தலமாக சென்று சிவபெருமானை வழிபட்டு வந்தார். திருக்கடவூரில் தன் உயிரை கவர வந்த காலனை சிவபெருமான் சம்ஹாரம் செய்தார். அதனால் மார்க்கண்டேயர் பணிந்து அவரை வழிபட்டார்.
தாம் என்றைக்கும் சிரஞ்சீவியாக இருக்க வேண்டும் என்று விரும்பிய மார்க்கண்டேயர் திருநீலக்குடி என்னும் இந்த திருத்தலத்துக்கு வந்து சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். அவருடைய பக்திக்கு இறங்கிய சிவபெருமான் அவருக்கு சுயம்புவாக காட்சியருளி அவர் என்றைக்கும் சிரஞ்சீவியாக இருப்பார் என்று வரமருளினார். இந்த தலத்தில்தான் தட்சனின் யாக குண்டத்தில் விழுந்த அம்பிகை இறைவனை பூஜித்து இறைவனுடன் ஒன்றியதாக ஐதீகம். மார்க்கண்டேயர் சிரஞ்சீவித்துவம் பெற்ற இந்த தலத்தில் ஆயுஷோமம், சஷ்டியப்த பூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம் செய்து கொள்வது பல மடங்கு நற்பலன்களை தரும் என்பது ஐதீகம். அது மட்டுமல்லாமல் இதுவே பக்தர்களின் நம்பிக்கையாகவும் உள்ளது. இறைவன் திருநீலகண்டேஸ்வரருக்கு அபிஷேகம், அலங்காரம் நிறைவு பெற்று தீபாராதனை நடைபெறுவதை தரிசிக்கிறோம். அப்போது ஆலகாலம் அருந்திய தியாகத்தின் விளைவாக திருநீலகண்டேஸ்வரர் என்னும் திருப்பெயர் பெற்ற இறைவன் அருளுகின்ற இந்த தலத்துக்கு அனைவரும் ஒருமுறையேனும் வந்து தரிசித்துச் செல்வதுடன் ஆயுஷோமம், சஷ்டியப்த பூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம் போன்ற வைபவங்களையும் செய்து கொண்டு நோயற்ற வாழ்வும் நீண்ட ஆயுளும் பெற்றுச் சிறக்க கற்றை செஞ்சடை காய்கதிர் வெண் திங்கள் பற்றி பாம்புடன் வைத்த பராபரன் நெற்றிக் கண்ணுடைய நீலக்குடி அரணாம் அருள்மிகு நீலகண்டேஸ்வர பெருமானை பிரார்த்தித்துக் கொண்டு ஆலயத்திலிருந்து புறப்படுகிறோம். இந்த திருநீலக்குடியின் அமைவிடம் கும்பகோணம் காரைக்கால் சாலையில் கும்பகோணத்திலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த திருநீலக்குடிக்கு பேருந்து வசதியும் உண்டு.